முக்கிய செய்தி, எஸ்ஐஆர் பணிகளை நாளை புறக்கணித்தால் ஊதியம் கிடையாது என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தெரிவித்திருக்கிறார். நாளை ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் வேலை நிறுத்தம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த எச்சரிக்கையினை தலைமைச் செயலாளர் முருகானந்தம் விடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, எஸ்ஐஆர் பணிகளை நாளை புறக்கணித்தால் ஊதியம் கிடையாது என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் என்ன தெரிவித்திருக்கிறார்? மேலும் விவரங்கள்.
வணக்கம். எஸ்ஐஆர் பணிகளை நாளை புறக்கணித்தால் அஹ், சம்பளம் கிடையாது என தலைமைச் செயலாளர் தற்போது எச்சரிப்பு விடுத்திருக்கிறார். பணிக்கு வராமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது என தமிழ்நாடு அரசின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் ஜாக்டோ-ஜியோ நாளை ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் பணிக்கு வராமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது என தலைமைச் செயலாளர் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மருத்துவ விடுப்பை தவிர சாதாரண விடுப்போ மற்ற விடுப்போ அரசு ஊழியர்கள் எடுக்கக்கூடாது எனவும் காலை பத்து பதினைந்து மணிக்குள் பணிக்கு வராத ஊழியர்களின் விவரங்களை சேகரிக்கவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் நாளை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது என தலைமைச் செயலாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.